Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி பொங்கல் ரெசிபி, அதுவும் அவல் வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நம்ம நார்மலாக பச்சரிசி வச்சு தான் பொங்கல் செய்வோம். இன்றைக்கி அவல் வச்சு பொங்கல் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா களைஞ்சிட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம களைஞ்சி எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் மாதிரி நம்மளுக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு இது கூடவே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பால் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நாலு விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். கெட்டி அவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சிகப்பு அவல் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அவல் வந்து தண்ணி வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பாசிப்பருப்பு கூடயே சேர்த்துடலாம். இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நீங்கள் வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் திக்காய் வரணும். அந்தளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து ஒன்றா ரெண்டாக நுணுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டதும் நம்ம மசிச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பையும் அவலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லா திக்காய் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஆறும்போது இன்னுமே நம்மளுக்கு திக்காய் வரும். இதுக்கு நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.